கிறிஸ்துவ வாழ்க்கைக்குள்ள நீங்க வந்திருக்கீங்க, கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்கன்னா வேதவசனம் சொல்லுது, தாம் நம்மை அழைத்ததினால் நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை. அவர் நம்மளை அழைச்சதுனால நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லாருமே அழைத்திருக்கிறத ஒரு விதத்தில் என்ன பண்றாங்க, நம்புறாங்க. எதுக்காக அழைச்சாருன்னு அவங்களுக்கு தெரியல. அழைத்ததுனால நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை என்னதுன்னு அவங்களுக்கு தெரியல. அதனாலதான் பாருங்க, நம்மளை அழைத்தவர் நமக்கு கொடுத்திருக்கிற நம்பிக்கை குறித்து நம்ம என்ன பண்றோம், பேசுகிறோம். உங்களை உங்களை அழைத்ததினால் உங்களுக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை ரொம்ப பெருசு. அது என்னங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க அழைப்பு பல பேருக்கு அழைப்பா மாறும். அடிமை வாழ்வில் பழகினவர்களுக்கு இந்த நம்பிக்கை வந்து ரொம்ப புதுசா இருக்கும். மோசேன்னு ஒருத்தன் வந்திருக்கான், நம்ம இவ்வளவு நாள் கூழும் கஞ்சும் குடிச்சுக்கிட்டு இருக்கோம், இதுவுமே இவ்வளவு நாள் கிடைக்கும்னே தெரியல, இப்படி பேசிட்டு இருக்கிற இடத்துல மோசே போய் என்ன சொல்றான், பாலும் தேனும் நலமும் விசாலமும், கட்டாத வீடு, நடாத திராட்சை தோட்டம், வெட்டாத கிணறு. யாருக்கு நற்செய்தியை கொண்டு போனானோ அவங்களாலே அதை என்ன பண்ண முடியல, நம்ப முடியல. நற்செய்தின்னு என்ன தெரியுமா? உங்களாலே நம்ப முடியாது, அதுக்கு பேர் தான் நற்செய்தி. இவங்களுக்கு என்னன்னா நம்பிக்கையை சொன்னாங்க, எகிப்திலிருந்து வெளியே வந்தா போதாதா? அந்த நம்பிக்கையை எவ்வளவு பண்ணிட்டாங்க, சும்மா ஒரு ஆரஞ்சு மிட்டாய் சைஸுக்கு பண்ணிட்டாங்க, இவ்வளவு தான், சின்னதா சொல்லிட்டாங்க. எகிப்திலிருந்து வெளியே வந்தா போதாதா? பாவத்திலிருந்து நம்ம வெளியே வந்தோம், அதோட போதும். பிசாசிட்ட இருந்து வெளியே வந்தோம், அதோட போதும். அப்படிதான் சொன்னாங்க. கடவுள் சொன்னார், இல்ல இல்ல, இந்த பூமியை நீ சுதந்திரிக்கணும். ஆமென். எல்லாம் சொல்லுங்க, பூமியை சுதந்திரிப்பாய். ஒரு டெட் வேர்ல்டு, மரித்திருக்கிற அந்த உலகத்துக்கு நடுவுல கடவுள் உங்களுக்குள் தமது ஆவியை அனுப்புகிறார். பரிசுத்த ஆவியை அவர் அனுப்புகிறார். அவருடைய வார்த்தைகள் என்ன பண்றாரு, அனுப்புகிறார். இது ரெண்டும் போய் உங்களுக்குள்ள என்ன பண்ணுது, செத்ததெல்லாம் அது உயிரோட எழுப்புது. செத்ததெல்லாம் உயிரோட எழுப்புதுன்னா என்ன அர்த்தம்? நம்பிக்கையற்ற உங்க வாழ்க்கையில நம்பிக்கை உண்டாகுது. கனவு இல்லாத உங்க வாழ்க்கையில கனவு உண்டாகுது. பலவீனத்திலே இருக்கிற உங்க வாழ்க்கையில புது பலன் உண்டாகிறது. அதுதான் நம்பிக்கையின் வாழ்க்கையாக இருக்கிறது. பாருங்க, நம்மளை அந்த நம்பிக்கையை பாழாக்கிடுறான் பிசாசு. நம்மளை கடவுள் அழைச்சிருக்காரு, அழைச்சதுனால என்ன நம்பிக்கை? ஆமா, நம்பிக்கை இருக்குல்ல, பரலோகத்துக்கு போவோம். இந்த வார்த்தையை நீங்க கேட்குறீங்கன்னா மரித்து ஒரு பரலோகத்தை பார்ப்பீங்களே, அதுக்கு முன்னாடி நீங்க வாழ்நாளில் ஒரு பரலோகத்தை இந்த பூமியில நீங்க பார்க்கும்படியாக கிறிஸ்து உங்களுக்காக அவர் மரித்தார். இந்த பூமியிலே ஒரு பரலோகம் இருக்குதுங்க. வயது முதிர்ந்த ஒரு ஆள்கிட்ட போய் சொல்றாரு, உனக்கு புள்ள பிறக்க போகுது. அடிமையா இருக்கிற ஒரு ஆள்கிட்ட போய் கடவுள் சொல்றாரு, உனக்காக ஒரு தேசத்தை வச்சிருக்கேன். இன்னைக்கு கடவுள் உங்ககிட்ட பேசுறது நிறைய நேரம் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத இருக்கலாம், ஆனா நம்புவதற்கு ஏதுமில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு அவன் விசுவாசித்தான் என்பதுதான் வாக்காக இருக்கிறது. இந்த இடத்துல கனவுகளை விதைத்துக் கொண்டிருக்கிறேன், நம்பிக்கையை நான் விதைத்துக் கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு உங்க கை ஏந்திர கையா இருக்குது. நான் சொல்ற நாள் வருகிறது, உங்க கை வாரி இறைக்கும். ஆமென்.